ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சனி மகா பிரதோஷம். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உண்டான அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறை என்ன, மாலை நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் நம்முடைய துன்பங்கள் தீர்வதற்கு, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த ஒரு நாள் எதுனா அது பிரதோஷம் தான். அந்த சமயத்துல நம்ம முக்கியமா சனிக்கிழமைகள்ல வருகின்ற இந்த சனி மகா பிரதோஷத்துல விசேஷங்கள் அதிகமாக இருக்கும், சக்திகளும் அதிகமாக இருக்கும். அதனால யாரும் இன்னைக்கு வருகின்ற இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விட்டுடாதீங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்க சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கு வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யலாம். நம்முடைய கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் தாங்க சிவபெருமான். சிவபெருமானை யாரெல்லாம் வழிபாடு செய்யறாங்களோ அவர்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. அதே மாதிரி எந்த ஒரு கர்ம வினைகளும் நம்மளை நெருங்காது, அது நீங்கிடும். நமக்கு இருக்கின்ற தோஷங்களும் நீங்கி நன்மைகள் நிறைய நடக்க ஆரம்பிக்குங்க. அந்த வகையில தான் சிவபெருமானுக்குரிய இன்று சனி மகா பிரதோஷத்தன்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க தாராளமாக நீங்க உங்களுடைய உணவை எடுத்துக்கலாம். அரிசி சம்பந்தப்பட்ட உணவுகளை மட்டும் குறைவாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. இதற்கு முக்கியமான காரணம் அரிசி அப்படின்றது ஒரு லிங்க வடிவம் அப்படின்றதுனால பிரதோஷ நாள்ல அரிசி சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம உணவாக எடுத்துக்க வேணாம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இதனால நமக்கு பிரதோஷ பலன்கள் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்களை நம்ம தவறாமல் பண்ணணும். இன்றைய தினம் மாலை நேரம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்துல சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதை தான் நம்ம பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் சிவபெருமானுடைய படம் இருந்தாலும் லிங்கம் இருந்தாலும் ருத்ராட்சம் இருந்தாலும் அபிஷேகம் பண்ணுங்க. சந்தனம், குங்குமம், மஞ்சள் வைத்து அபிஷேகம் பண்ணுங்க. முக்கியமா நீங்க சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. வீட்டுல படம் இல்ல, லிங்கம் இல்ல, ருத்ராட்சம் இல்ல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம 3 முறை இந்த நாமத்தை சொல்லுங்க. சிவபெருமானுக்கு உரிய இந்த நாமத்தை சொல்லுங்க. ஓம் நம சிவாயா, இதையும் நீங்க சொல்லலாம். பிரதோஷ நாள்ல இப்படி சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கும். மஞ்சள் நீரால இன்றைய தினம் முக்கியமா லிங்கமோ ருத்ராட்சமோ இருந்தா அபிஷேகம் பண்ணுங்க.
இப்படி நீங்க அபிஷேகம் செய்யறதுனால உங்களுக்கு கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கும். ஏதாவது காரிய தடைகள் இருக்கு குடும்பத்துல அப்படின்னா அதுவும் நீங்கும். மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். எல்லாமே வெற்றிகரமாக முடியும். முக்கியமாக கஸ்தூரி மஞ்சளை பயன்படுத்துங்க. அதுல பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இது மட்டும் இல்லாம அபிஷேக நேரத்துல சிவபெருமானுக்குரிய பஞ்சாட்சரத்தை சொல்லுங்க. இப்படி நீங்க சொல்லும் பொழுது சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முக்கியமாக கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. பால், தயிர், அதற்கப்புறமா மஞ்சள், விபூதி, இந்த மாதிரி பன்னீர், தேன், இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. முக்கியமா வெண் தாமரை, மல்லிகைப்பூ இதை சிவபெருமானுக்கு இன்றைய தினம் நீங்க அணிவிக்கலாம். இப்படி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதை நீங்குவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சிவபெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டிலையும் இன்றைய தினம் நெய் தீபம் ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. கோவில்லையும் நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. முடிந்தால் சிறிதளவு அதுல நீங்க கருப்பு எள்ளு கலந்து தீபம் ஏத்துங்க. நல்லெண்ணெயில 2 விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் போட்டு அதுல கருப்பு எள் சிறிதளவு கலந்து தீபம் ஏத்துங்க. சனி பகவானால் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த துன்பங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். இந்த மகா சனி பிரதோஷத்துல இன்றைய தினம் மாலை நேரத்திற்குள்ள இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. வேலைக்கு போறோம்னா மாலை நேரத்துல பண்ண முடியல, என்ன பண்றது அப்படின்னா இரவு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. வீட்டிலையும் பண்ணலாம். கோவிலுக்கு அனைவரும் இன்றைய தினம் தவறாமல் போயிட்டு வாங்க. சக்திகள் நிறைந்த சனி மகா பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற கர்ம வினைகள் அனைத்தையும் நீக்கி துன்பங்கள் நீக்கி செல்வ வளம் பெருகச் செய்யும் சக்தி வாய்ந்த சனி பிரதோஷம். ஓம் நமச்சிவாய. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமா பாத்தீங்கன்னா சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது பிரதோஷ வேளையில சோமசுக்த பிரதட்சணம் பண்ணணும். அதை அனைவரும் தவறாமல் செய்துட்டு வாங்க. அது எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.